செல்வத்தின் ஐந்து ரகசியங்கள். வறுமையை வென்ற கதை. இயற்கை நம் உடலை ஐந்து கூறுகளால் உருவாக்கியது. ஆனால் கலியுக மனிதர்கள் அதில் ஒரு கூறினை கூடுதலாக சேர்த்துவிட்டனர். அதுதான் பணம். பணத்தால் எல்லா பொருட்களையும் வாங்க முடியாது. ஆனால் பணத்தால் பலவற்றை வாங்க முடியும். இன்றைய இந்த கதை நீங்கள் நினைவில் கொண்டு உங்கள் வாழ்வில் செயல்படுத்தினால் ஒருபோதும் வாழ்வில் ஏழையாக இருக்க முடியாத, ஒருபோதும் பணப்பற்றாக்குறையை சந்திக்காத ஐந்து அரிதான மற்றும் முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு சொல்லும். இந்த ஐந்து விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த கதையில் இந்த வறுமை என்ற சாபத்தை நாம் ஏன் அனுபவிக்க வேண்டும் என்பதை விளக்கிய ஒரு வயதான பறவை உள்ளது. வாருங்கள், இந்த அழகான கதையை தொடங்குவோம்.
ஒரு காட்டில் ஒரு வயதான பறவையும் ஒரு கிளியும் ஒரு மரத்தில் வசித்து வந்தன. இருவருக்கும் இடையே மிகுந்த அன்பு இருந்தது. கிளி அடிக்கடி உலக நடப்புகளை வயதான பறவையிடம் சொல்லிக் கொண்டிருக்கும். கிளிக்கு மனம் சரியில்லாத போதெல்லாம் வயதான பறவையிடம், இன்று எனக்கு நன்றாக இல்லை, என் மனதிற்கு அமைதி தரும் மற்றும் சில அறிவை பெறக்கூடிய ஒரு கதையை சொல்லுங்கள். உலகின் மக்கள் எதையாவது கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கதையை சொல்லுங்கள். ஏனெனில் ஞானியின் கடமை தன் ஞானத்தால் மக்களுக்கு நன்மை செய்வதும் அவர்களுக்கு வழிகாட்டுவதும் கடினமான காலங்களிலிருந்து வெளிவர அவர்களுக்கு வழிகாட்டுவதுமாகும் என்று கூறும். அப்போது அந்த வயதான பறவை, கிளியே, நான் உனக்கு ஒரு மிக நல்ல கதையைச் சொல்கிறேன். இந்த கதை மக்களின் வறுமையை ஒழித்து அவர்களைச் செல்வந்தர்களாக்கும். நீ இந்த கதையை கவனமாக கேள் என்று கூறி கிளிக்கு மிகவும் அறிவூட்டும் ஒரு கதையை சொல்லத் தொடங்கியது.
வயதான பறவை சொன்ன கதை. பண்டைய காலத்தில் ஒரு நகரத்தில் ஓர் ஏழை பெண்மணி வசித்து வந்தார். அந்த ஏழை பெண்ணுக்கு ஆறு மகன்கள் இருந்தனர். அந்த பெண்மணி மிகவும் ஏழையாக இருந்ததால் அவளுக்கு இரண்டு வேளை உணவு கூட சரியாக கிடைப்பதில்லை. அவளுக்கும் அவள் மகன்களுக்கும் வயிறு நிறைய உணவு கிடைத்தது இல்லை. அவள் தன் வாழ்வில் நல்ல உடைகளையோ நல்ல உணவையோ பார்த்ததில்லை. அந்த ஏழை பெண் தன் மகன்களையும் தன்னுடன் அழைத்துக் கொண்டு ஒரு சாகுகார் வட்டிக் கடைக்காரர் வீட்டில் வேலை செய்து வந்தாள். அந்த சாகுகார் அவளுக்கு வேலைக்கு பதிலாக தினமும் மூன்று படி பார்லியை கொடுத்து வந்தார். அந்த மூன்று படி பார்லி தானியங்களை அவள் வீட்டிற்கு எடுத்து வந்து பிறகுதான் தனக்காக உணவு சமைப்பாள். அந்த மூன்று படி பார்லி தானியங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட உணவு அந்த ஏழை பெண்ணுக்கும் அவள் மகன்களுக்கும் ஒருபோதும் வயிறு நிறையாது. ஏனெனில் அவளுடையது ஒரு பெரிய குடும்பம். அதனால் உணவு மிகவும் குறைவாகவே இருக்கும். குடும்பத்தின் பெரும்பாலானோர் பசியுடன் இருப்பார்கள். அந்த பெண்மணி படித்தவள் அல்ல. அவள் தன் மகன்களையும் படிக்க வைக்கவில்லை. அதனால் நல்ல வேலை எங்கும் கிடைக்கவில்லை. வயிற்றைக் கழுவ அவளும் அவள் மகன்களும் சாகுகாரின் வேலைக்கு செல்வார்கள். சாகுகார் கொடுக்கும் கூலியே அவளுடைய வாழ்வாதாரமாக இருந்தது. சாகுகாரும் மிகவும் தந்திரமான ஆள். இந்த படிக்காதவர்களுக்கு வேறு யாரும் வேலை கொடுக்க மாட்டார்கள் என்றும் அவர்கள் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு வசதி இல்லை என்றும் அவனுக்குத் தெரியும். அதனால் வேலைக்கு பதிலாக வெறும் மூன்று படி பார்லியை கொடுத்து அவர்களை சமாளித்து விடுவான்.
உலகில் உங்கள் பலவீனத்தை பயன்படுத்திக் கொள்பவர்கள் பலர் இருக்கிறார்கள். குளத்தில் வாழும் தவளைகளையும் சிறு உயிரினங்களையும் பாம்பு விழுங்குவது போல எதிர்க்காதவர்களையும் பலவீனமானவர்களையும் தந்திரமானவர்களும் ஏமாற்றுக்காரர்களும் சுரண்டிவிடுவார்கள். சாகுகார் அந்த பெண்ணை மிரட்டி வைத்திருந்தான். அதனால் அவள் பயத்தின் காரணமாக அவனிடம் வேலை செய்து வந்தாள். அந்த வேலையை விடவும் முடியவில்லை. நாள் முழுவதும் வேலை செய்தும் அவர்களுக்கு வயிறு நிறைய உணவு கிடைக்காது. புத்திசாலி மருமகளின் வருகை. ஒரு நாள் மாலை அந்த ஏழை பெண் தன் அடுப்பில் விறகு வைத்துக் கொண்டிருந்தாள். அவள் சமைக்க தயாராகிக் கொண்டிருந்த போது பக்கத்து வீட்டில் வசிக்கும் ஒரு வயதான தாய் அவளிடம் வந்து, மகளே, நீ தினமும் இப்படி சாகுகார் வீட்டில் வேலை செய்துவிட்டு மாலை வீடு திரும்புகிறாய். வீட்டிற்கு வந்த பிறகு உனக்காக சமைக்கிறாய். பிறகு சாப்பிட்டுவிட்டு காலையில் மீண்டும் சீக்கிரம் சாகுகார் வீட்டிற்கு வேலைக்கு சென்று விடுகிறாய். நீ ஏன் ஒரு காரியம் செய்யக்கூடாது? உனக்கு ஆறு மகன்கள் இருக்கிறார்கள். அவர்களில் ஒரு மகனுக்கு திருமணம் செய்து வை. உன் வீட்டிற்கு மருமகள் வந்துவிட்டால் உனக்கு நிறைய வசதிகள் கிடைக்கும். அவள் வீட்டை பார்த்துக் கொள்வாள் என்றாள்.
அந்த பெண்ணின் மூத்த மகனுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது என்பது அந்த வயதான தாய்க்கு தெரியாது. அந்த ஏழை பெண், அம்மா, என் மூத்த மகனுக்கு திருமணமாகிவிட்டது. அவனுடைய மனைவி இப்போது அவளுடைய தாய் வீட்டில் இருக்கிறாள் என்று கூறினாள். அதற்கந்த வயதான தாய், அப்படியானால் சமைப்பதற்கு உன் மருமகளை ஏன் அழைக்கவில்லை என்று கேட்டார். பெண் பதிலளித்தாள், அம்மா, எங்கள் வீட்டின் நிலைமை என்னவென்று நீங்களே பார்க்கிறீர்கள். மழையிலிருந்து தப்பிக்க தலைக்கு மேல் கூரை இல்லை, படுத்து உறங்க ஒரு கட்டில் கூட இல்லை. மருமகளை அழைத்து வந்து நாங்கள் எங்கே தங்க வைப்பது? எங்கள் வீட்டில் நல்ல துணிகள் கூட இல்லை. அதை விரித்து அவள் இரவைக் கழிக்க. இங்கு எங்களுக்கே வயிறு நிறைய உணவில்லை. மருமகள் வந்துவிட்டால் அவளுடைய செலவை எப்படி சமாளிப்பது? அதனால்தான் நாங்கள் மருமகளை அழைத்து வரவில்லை. அப்போது அந்த வயதான தாய், மகளே, உன் மகனுக்கு திருமணமாகி எவ்வளவு காலமாகிறது என்று கேட்டார். அந்த ஏழை பெண், அம்மா, என் மகனுக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகின்றன என்றாள். அதற்கந்த தாய், இரண்டு வருடங்களாகியும் உன் மருமகள் இதுவரை உன் வீட்டிற்கு வரவில்லையா என்று கேட்டார். ஏழைப் பெண், ஆம், அவள் இதுவரை என் வீட்டிற்கு வரவில்லை. ஏனென்றால் நாங்கள் அவளை அழைக்கவே இல்லை என்றாள். அப்போது அந்த மூதாட்டி, மகளே, நீ எவ்வளவு காலம் இப்படி சிரமப்படுவாய்? அதனால் உன் மருமகளை உன் வீட்டிற்கு வரவழைத்துக் கொள் என்றார். அதற்கந்த பெண், அம்மா, எங்களை மன்னிக்கவும், என் மகனிடம் நல்ல உடைகள் கூட இல்லை. அதை அணிந்து கொண்டு அவன் மாமியார் வீட்டிற்குச் சென்று மருமகளை எப்படி அழைத்து வருவான் என்றாள். மூதாட்டி கூறினார், அப்படியா சங்கதி? நீ கவலைப்படாதே. என் வீட்டிலிருந்து என் மகனின் ஆடைகளை எடுத்துச் செல். அவற்றை உன் மகனுக்கு அணிவித்து மாமியார் வீட்டிற்குச் சென்று மருமகளை அழைத்து வரச் சொல்.
அந்த தாய் அந்த ஏழை பெண்ணை தன்னுடன் தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று தன் மகனின் ஆடைகளை கொடுத்து, இந்த ஆடைகளை நீ எடுத்துச் சென்று உன் மகனுக்கு அணிவித்து மாமியார் வீட்டிற்குச் சென்று மருமகளை அழைத்து வரச் சொல் என்றார்.
அந்த ஏழைப் பெண் அந்த ஆடைகளை எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு வந்து தன் மூத்த மகனை அழைத்து, மகனே, இந்த ஆடைகளை அணிந்து கொண்டு உன் மாமியார் வீட்டிற்குச் சென்று உன் மனைவியை அழைத்து வா என்றாள். அந்த ஏழைப் பெண்ணின் மகன் அந்த ஆடைகளை அணிந்து கொண்டு தன் மாமியார் வீட்டை அடைந்தான். அவனைக் கண்டதும் அவனது மாமியார் வீட்டார் அவனுக்கு நல்ல கவனிப்பை கொடுத்தனர். இரண்டு நாட்கள் தன் மாமியார் வீட்டில் தங்கிய பிறகு தன் மனைவியை அழைத்துக் கொண்டு தன் வீட்டை நோக்கி புறப்பட்டான். நரகமாக இருந்த வீடு. தன் மனைவியை அழைத்துக் கொண்டு தன் கிராமத்திற்கு அருகே வந்தபோது அவன் யோசித்தான், நம் வீட்டில் உடைந்த கட்டில்தான் இருக்கிறது. நம் வீட்டின் நிலைமை மிகவும் மோசம். இந்த நேரத்தில் என் மனைவி நம் வீட்டிற்கு வந்தால் நாங்கள் வெட்கத்தால் தலை குனிய நேரிடும். பிறகு அந்த ஏழை மகனானவன், சரி, நாம் அந்த பக்கத்து வீட்டுத் தாயின் வீட்டிலேயே நம் மனைவியை தங்க வைப்போம் என்று முடிவு செய்தான். இப்படி யோசித்த பிறகு அந்த ஏழை பெண்ணின் மகன் தன் மனைவியை அந்த தாயின் வீட்டிற்கு அழைத்துச் சென்று அவளை அங்கே தங்க வைத்தான். பிறகு அவன் தன் வீட்டிற்குச் சென்று விட்டான். அது தன் கணவனின் வீடு அல்ல. தன் கணவன் தன்னை வேறு ஒருவரின் வீட்டில் தங்க வைத்திருக்கிறான் என்பது அந்த மனைவிக்கு தெரியாது. இரவு முழுவதும் அவள் அந்த வயதான தாயின் வீட்டில் தங்கினாள். அவர்களுடைய வீடு மிகவும் அழகாக கட்டப்பட்டிருந்தது. அது தன் கணவனின் வீடுதான் என்று அவள் நினைத்துக் கொண்டிருந்தாள். ஆனால் தன் கணவன் தன்னை இந்த வீட்டில் விட்டுவிட்டு எங்கே சென்று விட்டான் என்று அவள் மீண்டும் மீண்டும் யோசித்துக் கொண்டிருந்தாள். பொழுது விடிந்ததும் அந்த ஏழைப் பெண் தன் மகன்களுடன் சாகுக்காரின் வீட்டிற்கு வேலைக்குச் சென்று விட்டாள். மறுபுறம் அந்த வயதான தாய், அந்த இளந்தன் தன் மனைவியை நம் வீட்டில் விட்டுச் சென்று விட்டான், ஆனால் இன்னும் அவளை அழைத்துச் செல்ல வரவில்லை என்று நினைத்தார். இரண்டு நாட்கள் காத்திருந்தார். அவன் வரவில்லை. அதனால் சரி, நானே இந்த மருமகளை அவள் வீட்டில் கொண்டு சேர்த்து விடுகிறேன் என்று நினைத்து அந்த மருமகளிடம், மருமகளே, உன் கணவன் உன்னை அழைக்க வரமாட்டான் போலிருக்கிறது. வா, நானே உன்னை உன் புகுந்த வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறேன் என்றார்.
தாயின் பேச்சைக் கேட்டு அந்த மருமகள் அதிர்ச்சியடைந்தாள். அவள், புகுந்த வீடா? என்ன புகுந்த வீடு? நான் தங்கியிருக்கும் இந்த வீடு என் புகுந்த வீடு இல்லையா என்று கேட்டாள். அப்போது அந்த வயதான தாய் அவளுக்கு முழு விவரத்தையும் விளக்கி அந்த மருமகளை அவளுடைய புகுந்த வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அந்த மருமகள் தன் வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது வீட்டின் காட்சியைக் கண்டு திகைத்துப் போனாள். வீட்டின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. பல இடங்களில் அடுப்புகள் இருந்தன. எல்லா அடுப்புகளிலும் சாம்பல் நிறைந்திருந்தது. வீட்டிலும் அங்கங்கே சாம்பல் சிதறிக் கிடந்தது. பிறகு அவள் கட்டிலை பார்த்தாள். கட்டிலும் உடைந்திருந்தது. படுக்கைகளில் தூசி படிந்திருந்தது. வீட்டின் கூரை பாதியளவு உடைந்திருந்தது. வீட்டின் உட்புற சுவர்கள் புகையால் கருத்துப் போயிருந்தன. பாத்திரங்கள் அனைத்தும் சிதறிக் கிடந்தன.
தன் புகுந்த வீட்டின் இந்த நிலையைக் கண்டு மருமகளின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள் உட்கார்ந்து அழ ஆரம்பித்தாள். அவளை வீட்டில் விட்டுவிட்டு அந்த தாய் தன் வீட்டிற்குச் சென்று விட்டார். அந்த பரிதாபத்திற்கு உரியவள் தன் வீட்டில் தனியாக அமர்ந்து தன் விதியை நொந்து கொண்டாள். தன் வீட்டின் இந்த நிலையைக் கண்டு அவள் வெகுநேரம் அழுது கொண்டிருந்தாள். பிறகு, இனி அழுதாலும் சிரித்தாலும் நான் இந்த வீட்டில்தான் வாழ வேண்டும். ஏனென்றால் என் திருமணம் இந்த வீட்டில்தான் நடந்தது என்று நினைத்தாள். அவள் மிகவும் புத்திசாலி மற்றும் திறமையானவள். அவள் மனதிற்குள், இப்படி அழுவதால் ஒன்றும் நடக்கப் போவதில்லை, நான் தான் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தாள். பிறகு அந்த மருமகள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டாள். அவள் வீட்டின் நிலையை சரி செய்யத் தொடங்கினாள். புத்திசாலிகள் கடினமான காலங்களில் கலங்குவதில்லை. மாறாக தங்கள் புத்தியை பயன்படுத்தி நிலைமையை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்கிறார்கள். அந்த மருமகள் எழுந்து வீட்டிலிருந்த அத்தனை அடுப்புகளையும் ஒவ்வொன்றாக உடைத்தாள். அந்த அடுப்புகளில் ஒன்றை மட்டும் விட்டுவிட்டு வீட்டின் அனைத்து படுக்கைகளையும் நன்றாக சுத்தம் செய்தாள். அனைத்து பாத்திரங்களையும் கழுவி ஓரிடத்தில் வைத்தாள். கருப்பாக இருந்த சுவர்களுக்கு வெள்ளையடித்து சுத்தமாக்கினாள். இப்படி சுத்தம் செய்து அவள் தன் வீட்டின் தோற்றத்தையே மாற்றிவிட்டாள். அதனால்தான் பெண்ணை வீட்டின் லக்ஷ்மி என்று கூறுகிறார்கள். பெண்ணே வீட்டின் அழகு. அந்த மருமகள் உடைந்த நரகம் போன்ற வீட்டை சுத்தமாக மாற்றினாள். வேலை செய்ய செய்ய மாலையாகிவிட்டது. அவள் தன் கணவனின் வருகைக்காக காத்திருந்தாள். மிகவும் இருட்டிவிட்டது. ஆனால் அவள் கணவன் தன் சகோதரர்களுடனும் தாயுடனும் இன்னும் வீடு திரும்பவில்லை. அவள் பயப்படத் தொடங்கினாள். நான் இந்த வீட்டில் தனியாக இருக்கிறேன். என் கணவன் இன்னும் வரவில்லை. ஏதாவது கெட்டவன் வீட்டிற்குள் நுழைந்து விட்டால் என்ன செய்வது என்று அவள் மனதில் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. அப்போது அவள் மாமியார் தன் மகன்களுடன் வீட்டிற்குள் வருவதைக் கண்டாள். அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்ததும் வீட்டின் காட்சியைக் கண்டு திகைத்து நின்றனர். வீட்டின் தோற்றமே மாறிவிட்டதைக் கண்டாள். அவள் தன் மருமகளிடம் சென்று, மருமகளே, இது என்ன செய்தாய்? நம் வீட்டில் இத்தனை அடுப்புகள் இருந்தனவே, ஏன் அவற்றை உடைத்தாய் என்று கேட்டாள். அதற்கு அந்த மருமகள், அம்மா, என்னை மன்னிக்கவும். இனி இந்த வீட்டில் ஒரே ஒரு அடுப்புதான் இருக்கும். அனைவருக்கும் நானே சமைத்துப் போடுவேன். யாரும் தனியாக அடுப்பில் நெருப்பு மூட்டத் தேவையில்லை என்றாள். மருமகளின் பேச்சைக் கேட்டு அவளுடைய மாமியாரும் மைத்துனர்களும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். அதன் பிறகு சாகுகார் கொடுத்த மூன்று படி பார்லி தானியங்களை அவள் தன் மருமகளிடம் கொடுத்தாள். மருமகள் அதைக் கொண்டு உணவு தயாரித்து அனைவருக்கும் பரிமாறினாள். ஆனால் அந்த உணவில் யாருக்கும் வயிறு நிரம்பவில்லை.
இரண்டு நாட்கள் அவள் அப்படித்தான் அவர்களுக்கு சமைத்துக் கொடுத்து வந்தாள். ஆனால் அந்த உணவு அவர்களுக்கு போதுமானதாக இல்லை. தைரியத்தால் வந்த வெற்றி. மூன்றாவது நாள் அவள் தன் மாமியாரிடம் சென்று, அம்மா, நீங்கள் தினமும் அந்த சாகுகாரிடம் கூலி வேலைக்கு செல்கிறீர்கள். அவன் உங்களுக்கு தினமும் மூன்று படி பார்லி தானியங்களை கொடுக்கிறான். அந்த மூன்று படி பார்லியால் நம் குடும்பம் ஓடவில்லை. இன்று நீங்கள் சாகுகாரிடம் வேலைக்கு செல்லும்போது மாலை நேரத்தில் அவன் உங்களுக்கு மூன்று படி பார்லி கொடுக்கும்போது, இந்த மூன்று படி பார்லியால் எங்கள் குடும்பம் ஓடவில்லை. எங்களுக்கு குறைந்தபட்சம் மூன்று மடங்கு பார்லி கூடுதலாக கொடுங்கள். இல்லையென்றால் நாங்கள் நாளை முதல் வேலைக்கு வரமாட்டோம் என்று சொல்லுங்கள் என்றாள். மருமகளின் பேச்சை கேட்டு அந்த ஏழை பெண், மருமகளே, உனக்கு தெரியாது, அந்த சாகுகார் மிகவும் கஞ்சன் மற்றும் கொடியவன். நான் அவனிடம் மூன்று மடங்கு அதிகமாக கேட்டால் அவன் கோபத்தில் எங்களை அடித்துவிடக்கூடும். அதனால்தான் அவனிடம் கேட்க எனக்கு தைரியமில்லை என்றாள்.
மருமகள் பதிலளித்தாள், அம்மா, நீங்கள் கவலைப்படாதீர்கள். நீங்கள் சென்று அவனிடம் இதை கேட்டுத்தான் பாருங்களேன். பலமுறை மனிதன் தன் பலவீனங்களால் தனக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை இழந்து விடுகிறான். அவன் தன் மனதாலேயே மற்றவர்களின் மனதை எடை போட்டு அந்த எண்ணங்களாலேயே பயந்து தனக்கு கிடைக்க வேண்டிய நன்மையை இழந்து விடுகிறான். நீங்கள் இந்த விஷயத்தை சாவுகாரிடம் நிச்சயம் சொல்லுங்கள். அவன் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டான் என்று விளக்கினாள். அடுத்த நாள் அந்த ஏழை பெண் தன் மருமகளின் பேச்சைக் கேட்டு சாவுகாரின் வேலைக்குச் சென்றாள். நாள் முழுவதும் வேலை செய்துவிட்டு மாலை நேரத்தில் சாவுகார் மூன்று படி பார்லி தானியங்களை கொண்டு வந்து கொடுத்தபோது அவள், சாவுகார் அவர்களே, நீங்கள் கொடுக்கும் இந்த தானியங்களால் எங்கள் குடும்பம் சரியாக ஓடவில்லை. எங்களுக்கு இதன் மூன்று மடங்கு தானியங்களை அதிகப்படுத்திக் கொடுங்கள். எங்கள் குடும்பம் பெரியது. இப்போது எங்கள் வீட்டிற்கு மருமகளும் வந்துவிட்டாள் என்றாள். அவள் இப்படி கேட்டதும் சாவுகார் மூன்று மடங்கு தானியங்களை அதிகப்படுத்திக் கொடுத்தான். அந்த தானியத்தை எடுத்துக்கொண்டு அந்த ஏழை பெண் மகிழ்ச்சியுடன் தன் வீட்டிற்குச் சென்றாள். அதன் பிறகு அந்த மருமகள் அந்த தானியத்தை அரைத்து உணவு தயாரித்தாள். அன்று அனைவருக்கும் வயிறு நன்றாக நிரம்பியது. சில நாட்கள் இப்படியே சென்றது. ஒரு நாள் மருமகள் மீண்டும் தன் மாமியாரிடம், அம்மா, இன்று நீங்கள் வேலைக்கு செல்லும்போது சாவுகாரிடம் தானியத்தின் அளவை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தச் சொல்லுங்கள். இவ்வளவு எங்கள் வீட்டிற்கு போதுமானதாக இல்லை என்றாள். அதற்கு அவள் மாமியார், மருமகளே, உனக்கு பைத்தியமா? சென்ற முறை அவன் அதிகப்படுத்திக் கொடுத்தான். இப்போது நான் கேட்டால் அவன் என் மீது மிகவும் கோபப்படுவான். ஒருமுறை தைரியத்தை வரவழைத்து அவனிடம் கேட்டுவிட்டேன். மீண்டும் அவனிடம் கேட்கும் தைரியம் எனக்கு இல்லை என்றார். அதற்கு அந்த மருமகள், அம்மா, நீங்கள் பயப்படாதீர்கள். உங்கள் சாவுகார் உங்களுக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டான். நீங்கள் பயப்படாமல் அவனிடம் சென்று தானியத்தின் அளவை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும்படி கேளுங்கள். அவன் நிச்சயம் உங்கள் பேச்சைக் கேட்பான் என்றாள்.
இப்போது அந்த ஏழை பெண் தன் மகன்களை அழைத்துக் கொண்டு சாவுகாரின் வேலைக்கு செல்கிறாள். நாள் முழுவதும் வேலை செய்கிறாள். மாலையில் சாவுகார் தானியங்களை கொடுக்கும்போது அந்த ஏழை பெண் கைகூப்பி, சாவுகார் அவர்களே, தானியத்தின் அளவை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துங்கள். இவ்வளவு எங்களுக்கு போதுமானதாக இல்லை என்றாள். ஏழை பெண்ணின் கோரிக்கையைக் கேட்டு அந்த சாவுகார் மூன்று மடங்கு பார்லியை மேலும் அதிகப்படுத்தி கொடுத்தான். இப்போது அவர்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக வீட்டிற்கு திரும்பினர்.
சொந்த தொழிலும் செழிப்பும். இப்போது அந்த மருமகள் அந்த தானியத்திலிருந்து தினமும் மூன்று படி பார்லியை சேமித்து வைக்கத் தொடங்கினாள். மெதுவாக பல நாட்கள் கடந்தன. அவள் தானியத்தை சேமித்து சேமித்து நிறைய தானியத்தை சேர்த்து விட்டாள். ஒரு நாள் தன் மாமியாரிடம், அம்மா, நீங்கள் இப்படி கூலி வேலை செய்து கொண்டே இருந்தால் நம் வாழ்வில் நாம் ஒன்றும் செய்ய முடியாது என்றாள். மனிதன் முன்னேற தன் சிந்தனையை மாற்ற வேண்டும். தன் சிந்தனையை கிணற்றுத் தவளை போல வைத்திருப்பவன் ஒருபோதும் முன்னேற முடியாது. அவன் வாழ்க்கை அடிமைத்தனத்திலேயே கழிந்துவிடும். குறுகிய சிந்தனை மனிதனை வறுமையின் சேற்றிலிருந்து வெளியே வரவிடாது. மனிதன் பெரிதாக சிந்திக்கும் போதுதான் வெற்றி பெறுகிறான். காலத்திற்கேற்ப மனிதன் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும், சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும். பிறகு அந்த மருமகள், அம்மா, நீங்கள் சொந்தமாக ஒரு தொழில் தொடங்குங்கள். நாம் சொந்தமாக ஒரு வேலை செய்தால் அதில் நமக்கு அதிக லாபம் கிடைக்கும் என்றாள். மருமகளின் பேச்சைக் கேட்டு அவள், மருமகளே, என்ன பேசுகிறாய்? நம்மிடம் என்ன இருக்கிறது சொந்தமாக தொழில் தொடங்க என்றாள். அதற்கு மருமகள், அம்மா, நான் தினமும் பார்லியை சேமித்து வைத்தேன். இப்போது நம்மிடம் நிறைய தானியம் சேர்ந்துவிட்டது. நீங்கள் அந்த தானியத்தை சந்தையில் விற்றுவிட்டு சந்தையில் ஒரு கடையை பார்த்து உங்கள் சிறிய கடையை திறவுங்கள். நமக்கு சொந்தமாக ஒரு வேலையாகிவிட்டால் நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் என்றாள். ஏழை பெண், மருமகளே, நீ சொல்வது சரிதான். ஆனால் இந்த விஷயம் சஹுகாருக்கு தெரிந்தால் அவன் நம்மீது மிகவும் கோபப்படுவான் என்றார். மருமகள், அம்மா, நீங்கள் சாகுகாரின் அடிமையில்லை. நாம் வேலை செய்வதும் செய்யாததும் நம் விருப்பம் என்றார். அந்த ஏழை பெண் தன் மருமகள் சொன்னபடியே செய்தாள். அன்று முதல் சாகுகாரின் வேலைக்கு செல்வதை நிறுத்திவிட்டு சந்தையில் ஒரு கடையை பார்த்து அந்த தானியத்தை விட்டு ஒரு கடையை திறந்தாள். மெதுவாக அவளுடைய கடை நன்றாக நடக்கத் தொடங்கியது. இப்போது அவளுடைய வாழ்க்கை மிகவும் நன்றாக சென்றது. மாலையில் அவள் கடையிலிருந்து வீட்டிற்கு திரும்பி தன் குடும்பத்துடன் அமர்ந்து அன்பாக சாப்பிடும்போது ஒரு நாள் மருமகள் அவளிடம் ஒரு விஷயத்தை சொன்னாள். மருமகள், அம்மா, நீங்கள் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் ஏதாவது கொண்டு வாருங்கள். ஒன்றும் கிடைக்கவில்லை என்றால் வழியில் உங்களுக்கு என்ன கிடைக்கிறதோ அதையாவது எடுத்து வாருங்கள். அப்படி செய்வதால் வீட்டில் செல்வம் பெருகும். இன்று முதல் வீட்டிற்கு வரும்போது கல்லிக்கையுடன் வரக்கூடாது என்றார். மாமியார், சரி மருமகளே, இன்று முதல் நாங்கள் அப்படித்தான் செய்வோம் என்று பதிலளித்தார். செத்த பாம்பும் வைரமாலையும். அடுத்த நாள் அந்த ஏழைப் பெண் தன் கடைக்குச் சென்றாள். தன் மகன்களுடன் நாள் முழுவதும் கடையில் இருந்துவிட்டு மாலையில் வீட்டிற்கு வரும்போது ஏதாவது கொண்டு வருவாள். வழியில் அவளுக்கு ஒரு காகிதம் கிடைத்தால் கூட அதையும் எடுத்து வருவாள். மருமகள் அந்த பொருளை ஒரு மூலையில் பத்திரமாக வைப்பாள். சில நாட்கள் இப்படியே சென்றது. ஒரு நாள் அவள் மாமியார் கடையிலிருந்து வீட்டிற்கு திரும்பும்போது வீட்டிற்கு எடுத்துச் செல்ல எதுவும் கிடைக்கவில்லை. அவள், நான் காலி கையுடன் வீட்டிற்குச் சென்றால் மருமகள் என்னிடம் கேட்பாள். அப்போது நான் என்ன சொல்வேன்? அவள் என் மீது மிகவும் கோபப்படுவாள் என்று நினைத்தாள். அப்போது வழியில் ஒரு செத்த பாம்பு இருப்பதைக் கண்டாள்.
அந்த ஏழைப் பெண் பாம்பின் அருகே சென்று, இது செத்த பாம்புதானே, இன்றைக்கு இதையே வீட்டிற்கு எடுத்துச் செல்வோம் என்று நினைத்தாள். பிறகு அவள் ஒரு தடியால் அந்த பாம்பை தூக்கிக் கொண்டு வீட்டிற்கு வந்தாள். அவள் மாமியார் ஒரு செத்த பாம்பை வீட்டிற்குள் கொண்டு வருவதைக் கண்ட மருமகள், அம்மா, இன்று என்ன இதை கொண்டு வந்திருக்கிறீர்கள்? இது பாம்பு ஆயிற்றே. இது ஒன்றும் வீட்டிற்குள் கொண்டு வரும் பொருள் இல்லையே என்றாள். மாமியார், மருமகளே, நீதானே சொன்னாய் ஏதாவது கொண்டு வர வேண்டும், காலி கையுடன் வரக்கூடாது என்று. இன்று எனக்கு எந்தப் பொருளும் கிடைக்கவில்லை. இந்த செத்த பாம்புதான் கிடைத்தது. அதனால் இதை எடுத்து வந்தேன். இதில் என் தவறு என்ன என்றார். மருமகள், சரி, பரவாயில்லை, இதை மாடியில் தூக்கி எறிந்து விடுங்கள் என்றாள். அந்த மருமகள் அந்த பாம்பை தன் வீட்டின் மாடியில் எறிந்தாள். ஒரு நாள் அதே நகரத்தின் ராணியின் விலைமதிப்பற்ற ஹாரம் மாலை ஒன்றை ஒரு கழுகு எடுத்துக்கொண்டு வானத்தில் பறந்து சென்றது. அந்த கழுகு அந்த மாலையுடன் அந்த மருமகளின் வீட்டின் மாடி வழியாக பறந்து சென்றது. கழுகின் பார்வை மாடியிலிருந்த செத்த பாம்பின் மீது பட்டது. கழுகு கொண்டு வந்த விலைமதிப்பற்ற மாலையை மாடியில் போட்டுவிட்டு செத்த பாம்பை தூக்கிக் கொண்டு சென்றுவிட்டது. அடுத்த நாள் அந்த மருமகள் துணி காய வைப்பதற்காக மாடிக்கு சென்றபோது அவள் பார்வை அந்த மாலை மீது பட்டது. அவள் அந்த மாலையை எடுத்து வந்தாள். அந்த விலைமதிப்பற்ற வைர மாலையை பார்த்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள். அவள் அந்த மாலையை தன் பெட்டியில் மறைத்து வைத்தாள். நகரம் முழுவதும் ராணியின் மாலையை கழுகு எடுத்துச் சென்று விட்டது என்ற செய்தி பரவியது. ராஜா நகரம் முழுவதும் அறிவிப்பு செய்து தன் வீரர்களை நான்கு திசைகளுக்கும் அனுப்பி, அந்த கழுகு மாலையை எங்கே கொண்டு சென்றது என்று கண்டுபிடியுங்கள். அந்த மாலை யாருக்கு கிடைக்கிறதோ அவர் உடனடியாக அரசவைக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அது நம் ராணியின் மாலை. யார் அந்த மாலையை கொண்டு வந்து சேர்க்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் நிறைய பரிசு கொடுப்போம் என்று கூறினார். நகர மக்கள் அனைவரும் அந்த மாலையை தேடத் தொடங்கினார். இந்த விஷயம் அந்த மருமகளுக்கு தெரிய வந்தது. ராணியின் மாலையை கண்டுபிடித்துக் கொடுப்பவனுக்கோ அல்லது கொண்டு வந்து சேர்ப்பவனுக்கோ ராஜா விரும்பிய பரிசு கொடுப்பார் என்று. ஆனால் ராஜா பல நாட்கள் காத்திருந்தார். யாரும் வைரமாலையை கொண்டு வரவில்லை. இப்போது ராஜாவுக்கு கோபம் வரத் தொடங்கியது. ராஜா தன் வீரர்களிடமும் மந்திரிகளிடமும், விரைவில் நகரம் முழுவதும் இந்த செய்தியை பரப்புங்கள். அந்த மாலை இன்னும் யாரும் கொண்டு வரவில்லை. அந்த மாலை யாருக்காவது கிடைத்து அது யார் வீட்டிலாவது வைக்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் ராஜா அவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பார் என்றார்.
போலி ஜோதிடரும் மகாராணியின் மாலையும். இந்த செய்தி அந்த ஏழை பெண்ணுக்கு தெரிந்ததும் அவள் தன் மருமகளிடம், மருமகளே, ராஜாவின் மாலை திருடு போய்விட்டது. முதலில் ராஜா மாலையை கொடுப்பவர்களுக்கு பரிசு அறிவித்தார். ஆனால் இப்போது யாரிடம் மாலை இருக்கிறதோ அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படும் என்று ராஜா கூறியுள்ளார் என்றாள்.
அந்த மாலை தன்னிடம்தான் இருக்கிறது என்பது மருமகளுக்கு தெரியும். ஆனால் அவள் தன் மாமியாரிடம் சொல்லவில்லை. மருமகள் தன் மாமியாரிடம், அம்மா, நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள். ஒரு போலி ஜோதிட புத்தகத்தை எடுத்துக்கொண்டு ராஜாவின் அரசவைக்கு ஜோதிடராக செல்லுங்கள். ராஜாவின் முன் புத்தகத்தை திறந்து, உங்களுடைய விலைமதிப்பற்ற மாலை உங்கள் அரண்மனைக்கு பின்னால் உள்ள குப்பை குவியலில் இருக்கிறது என்று சொல்லுங்கள் என்றாள். மருமகளின் பேச்சு கேட்டு அந்த பெண் பயந்து, மருமகளே, உனக்கு பைத்தியம் பிடித்துவிட்டதா? அந்த மாலை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் ராஜாவின் முன் சென்று பொய் சொன்னால் ராஜா எனக்கு தண்டனை கொடுப்பார் என்றாள். மருமகள், அம்மா, நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் சொல்வதை நீங்கள் செய்யுங்கள் என்று பதிலளித்தாள். இப்படி அந்த ஏழை மருமகளின் பேச்சில் அந்த பெண் நம்பிக்கை வைத்தாள். ஏனெனில் இதுவரை அந்த மருமகள் காட்டிய வழியில்தான் அவள் நடந்து வந்திருந்தாள். இப்போது அவள் ஒரு போலி ஜோதிடராக மாறி புத்தகத்தை எடுத்துக்கொண்டு ராஜாவின் அரசவைக்கு சென்று, மகாராஜா, நான் ஒரு மிகவும் வித்வான், அதாவது அறிவார்ந்த ஜோதிடர். நான் உங்கள் மாலையை கண்டுபிடித்து விட்டேன். உங்கள் மாலை உங்கள் அரண்மனைக்கு பின்னால் உள்ள குப்பையில் இருக்கிறது என்றாள். ராஜா அவள் பேச்சைக் கேட்டதும் தன் வீரர்களை அழைத்து, செல்லுங்கள், நம் அரண்மனைக்கு பின்னால் உள்ள குப்பையிலிருந்து மாலையை தேடுங்கள் என்றார். ராஜாவின் வீரர்கள் செல்வதற்கு முன் அந்த மருமகள் ராஜாவின் அரண்மனைக்கு பின்னால் சென்று அந்த மாலையை எறிந்துவிட்டு அமைதியாக தன் வீட்டிற்கு திரும்பிவிட்டாள். ராஜாவின் வீரர்கள் அந்த மாலையை தேடச் சென்றபோது அவர்களுக்கு அந்த மாலை கிடைத்தது. அவர்கள் அதை ராஜாவின் முன் சமர்ப்பித்தனர்.
அப்போது அந்த ராஜா அந்த ஏழை பெண்ணிடம் மிகவும் மகிழ்ச்சியடைந்து, நீ எங்கள் மாலையை கண்டுபிடித்து விட்டாய், அதனால் எங்களிடம் ஏதாவது வரம் கேட்டுக்கொள் என்றார். அதற்கு அந்த பெண், மகாராஜா, எங்களை மன்னித்து விடுங்கள். நாங்கள் எங்கள் வீட்டிற்கு சென்று என் மருமகளிடமும் என் குழந்தைகளிடமும் ஆலோசனை செய்த பிறகுதான் உங்களிடம் கேட்போம் என்றாள். ராஜா, சரி, நீ உன் மருமகளிடமும் குழந்தைகளிடமும் ஆலோசனை செய்துவிட்டு வா என்றார். மருமகள் கேட்ட வினோத வரம். இப்போது அந்த ஏழை பெண் தன் மருமகளிடம் வந்து, ராஜா என்னிடம் ஏதாவது பரிசு கேட்க சொல்கிறார், நான் என்ன கேட்பது என்றாள். அதற்கு மருமகள், அம்மா, நீங்கள் சென்று முதலில் ராஜாவிடம் வசனம், அதாவது வாக்குறுதி வாங்கிக் கொள்ளுங்கள். அவர் வாக்குறுதி கொடுத்த பிறகு அவரிடம் கேளுங்கள். மகாராஜா, இந்த முறை தீபாவளி வரும்போது யாருடைய வீட்டிலும் விளக்கு எரியக்கூடாது, நகரத்தில் உள்ள யாரும் தங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது என்று கேளுங்கள். ராஜாவிடம் இவ்வளவு மட்டும் கேளுங்கள் என்றாள். மருமகளின் பேச்சைக் கேட்டு அந்த ஏழை பெண் பயந்து, மருமகளே, நீ என்ன சொல்கிறாய்? இதைக் கேட்டால் ராஜா என்னை தூக்கில் போட்டு விடுவார் என்றாள். அதற்கு மருமகள், அம்மா, நீங்கள் பயப்படாதீர்கள், நான் சொல்வதை நீங்கள் செய்யுங்கள் என்றாள். மருமகள் மீண்டும் மீண்டும் வற்புறுத்தியதால் அந்த ஏழை பெண் ராஜாவின் இடத்திற்கு சென்று, மகாராஜா, முதலில் நீங்கள் வாக்குறுதி கொடுங்கள், அப்போதுதான் நாங்கள் கேட்போம். நீங்கள் வாக்குறுதி கொடுக்கவில்லை என்றால் நாங்கள் கேட்க மாட்டோம் என்றாள்.
ராஜா வாக்குறுதி கொடுத்து, நீங்கள் என்ன கேட்டாலும் நாங்கள் அதையே உங்களுக்கு கொடுப்போம் என்றார். அப்போது அந்த பெண் தன் மருமகள் சொன்ன அதே விஷயத்தை ராஜாவிடம் கூறினாள். இந்த முறை தீபாவளி வருகிறது. எங்கள் கோரிக்கை என்னவென்றால், இந்த முறை தீபாவளிக்கு நகரத்தில் உள்ள யாரும் தங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றக்கூடாது. நகரம் முழுவதும் இருட்டாக இருக்க வேண்டும். விளக்கு எங்கள் வீட்டில் மட்டுமே எரியும் என்றாள். ஏழை பெண்ணின் பேச்சைக் கேட்டு ராஜா கோபத்தால் நிறைந்து, உன் புத்தி கெட்டுவிட்டதா? நான் எப்படி நகரம் முழுவதும் இருட்டாக்குவது என்றார். ஏழை பெண், மகாராஜா, ஏன் கோபப்படுகிறீர்கள்? உங்களுக்கு கொடுக்க விருப்பமில்லை என்றால் மறுத்துவிடுங்கள் என்றாள்.
நிறைய யோசனைக்குப் பிறகு ராஜா, சரி, நான் வாக்குறுதி கொடுத்துவிட்டேன். அதனால் என் வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன் என்றார். ராஜா நகரம் முழுவதும் அறிவிப்பு செய்தார். இந்த முறை தீபாவளிக்கு யாரும் விளக்கு ஏற்றக்கூடாது. இந்த பெண்ணின் வீட்டில் மட்டுமே விளக்கு எரியும். லக்ஷ்மி தேவியின் வருகை. அப்படியே நடந்தது. தந்தேரஸ் வந்தபோது யாருடைய வீட்டிலும் ஒரு விளக்கு கூட எரியவில்லை. அந்த பெண்ணின் வீட்டில் மட்டுமே அவள் மருமகள் விளக்கு ஏற்றினாள். மாலை நேரத்தில் அன்னை லக்ஷ்மி ரித்தி சித்தியுடன் அந்த நகரத்திற்கு வந்தபோது நகரம் முழுவதும் இருட்டாக இருப்பதைக் கண்டாள். லக்ஷ்மி தேவி ரித்தி சித்தியிடம், இது என்ன விந்தை என்று கேட்டாள். அப்போது ரித்தி சித்தி அன்னை லக்ஷ்மிக்கு நடந்ததையெல்லாம் சொன்னார்கள். அன்னை லக்ஷ்மி, எங்கு ஒளி இருக்கிறதோ, எங்கு அன்பு இருக்கிறதோ, எங்கு சண்டை சச்சரவுகள் இல்லையோ, எங்கு அமைதி இருக்கிறதோ, எங்கு வெளிச்சம் இருக்கிறதோ அங்குதான் தங்குவாள். இப்போது லக்ஷ்மி ரித்தி சித்தியுடன் நகரம் முழுவதும் ஒளியை தேடத் தொடங்கினாள். ஒளியை தேடி தேடி அன்னை லக்ஷ்மி முன்னோக்கிச் சென்றபோது அந்த ஏழை பெண்ணின் வீட்டில் நெய் விளக்கு எரிந்து கொண்டிருப்பதையும் அவள் குடும்பத்தினர் அனைவரும் தூங்கிக் கொண்டிருப்பதையும் கண்டாள். அன்னை லக்ஷ்மி அந்த ஏழையின் வீட்டிற்குள் சென்று அமர்ந்து தன் அருளை பொழிந்தாள். அவளுடைய சிறிய குடிசையை ஒரு அரண்மனையாக மாற்றினாள். அவள் வீட்டை செல்வத்தால் நிரப்பினாள். காலையில் அந்த மருமகள் கண் விழித்தபோது தன் வீடு ஒரு பிரம்மாண்டமான அரண்மனையாக மாறியிருப்பதைக் கண்டாள். அவள் தன் கணவனையும் மைத்துனர்களையும் எழுப்பினாள். அனைவரும் இதை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். அவர்கள் கண்களில் ஆனந்தக் கண்ணீர் வழிந்தது. தீபாவளி முடிந்ததும் மருமகள் தன் மாமியாரிடம், அம்மா, நீங்கள் ராஜாவின் வத்தக்குச் செல்லுங்கள். நகரம் முழுவதும் தீபாவளி கொண்டாடாததால் ராஜா மிகவும் கோபமாக இருப்பார். அவரிடம் நம் நகரத்தின் மீது ஒரு பெரிய ஆபத்து வரவிருந்தது. இருட்டாக இருந்ததால் அந்த ஆபத்து நீங்கிவிட்டது என்று சொல்லுங்கள் என்றாள். ஏழை பெண் அப்படியே செய்தாள். அவள் ராஜாவின் அரசவைக்குச் சென்றாள். அப்போது ராஜா மிகவும் கோபமாக அமர்ந்திருந்தார். ஏழை பெண் ஜோதிடர் வேடத்தில் கைகூப்பி, மகாராஜா, எங்களை மன்னிக்கவும். இந்த மூன்று நாட்களில் இந்த நகரத்தில் இருள் சூழ வைக்கப்பட்டதற்கும் யாருடைய வீட்டிலும் விளக்கு எரியாததற்கும் காரணம் உங்கள் நகரத்தின் மீது ஒரு பெரிய ஆபத்து வரவிருந்தது. இருட்டாக இருந்ததால் அந்த ஆபத்து வரவில்லை. அதாவது அந்த ஆபத்து நீங்கிவிட்டது. இப்போது நீங்கள் எங்கள் மீது கோபப்பட வேண்டாம் என்றாள்.
இதைக் கேட்ட ராஜா மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். பிறகு அந்த ராஜா அந்த ஏழை பெண்ணுக்கு இன்னும் நிறைய விரும்பிய பரிசுகளை கொடுத்தார். வயதான பறவை கிளியிடம் தொடர்ந்தது. கிளியே, ஒரு புத்திசாலி மருமகளின் சாமர்த்தியத்தால் அவர்களின் வறுமை செழிப்பாக மாறியது. நரகம் போல தோற்றமளித்த அந்த வீடு சொர்க்கமாக மாறியது. புத்திசாலித்தனத்துடனும் விவேகத்துடனும் செய்யப்படும் வேலை எப்போதும் வெற்றி பெறும். அது உங்களை மகிழ்ச்சியை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பார்கள். அப்போது வயதான பறவை, கிளியே, என் இந்த ஐந்து விஷயங்களை கவனிக்காத மனிதன் எப்போதும் வறுமையால் கட்டுப்பட்டிருப்பான் என்றது.
ஏழ்மையை விரட்டும் ஐந்து முக்கிய விதிகள். தைரியமின்மை. தைரியமும் துணிவும் இல்லாதவன், செய்ய வேண்டிய காரியத்தை கூட சரியான நேரத்தில் செய்யாதவன் எப்போதும் ஏழையாகவே இருப்பான். சிந்தனையின்மை. புத்தியால் யோசித்து செயல்படாதவன், அவசரத்தில் காரியங்களை செய்பவன், எந்த காரியத்தை செய்வதற்கு முன்பும் பயப்படுபவன் எப்போதும் ஏழையாகவே இருப்பான். முயற்சியின்மை. முயற்சி செய்யாதவன், காலத்திற்கு ஏற்ப மாறாதவன், பெரிதாக சிந்திக்காதவன் எப்போதும் ஏழையாகவே இருப்பான். சார்பு நிலை. சார்ந்திருப்பவன், தன்னம்பிக்கை இல்லாதவன், கொஞ்சத்திலேயே திருப்தியடைபவன் எப்போதும் ஏழையாகவே இருப்பான். குடும்பச் சூழல். எந்த வீட்டில் பெண்ணில்லையோ, பெண்ணுக்கு மரியாதை இல்லையோ, பெண் அடிக்கப்படுகிறாளோ, எந்த வீட்டில் எப்போதும் சண்டை சச்சரவுகள் நடக்கின்றனவோ, எந்த வீட்டின் ஆண்கள் கோபக்காரர்களாகவும் முரடர்களாகவும் இருக்கிறார்களோ, எந்த வீட்டின் ஆண்கள் பிற பெண்களிடம் ஈடுபாடு காட்டுகிறார்களோ, அந்த வீட்டிலிருந்து வறுமை ஒருபோதும் நீங்காது. நண்பர்களே, இவ்வாறு வயதான பறவை இந்த ஐந்து விஷயங்களை கூறியது. இந்த ஐந்து விஷயங்களை வாழ்வில் நினைவில் கொள்பவன் ஒருபோதும் ஏழையாக இருக்க மாட்டான். கிளி கூறியது, வயதான பறவையே, நீங்கள் எனக்கு மிகவும் அழகான கதையை கூறினீர்கள். இந்த கதையை கேட்டு எங்கள் நேரம் மிகவும் நன்றாக கழிந்தது. எங்களுக்கு அறிவும் கிடைத்தது.